வணக்கம் மக்களே, நான் உங்க டேனி. இன்னைக்கு நம்ம மூவி அன்பாக்சிங்ல meiyazhagan படத்தை பத்தி பார்க்க போறோம்.
ஏ அத்தா நிறைய காசு வச்சிருக்காருடியே, ஆத்திர அவசரமா கேட்கலாம் போலடியே. தான் ம் சொன்னா செருப்ப கலட்டி அடிக்க மாட்டீங்களே.
meiyazhagan படத்தோட ஃபர்ஸ்ட் ஷாட் என்ன வச்சிருப்பாங்கன்னா, அன்பே இறை, அன்பே நிறை, அன்பே மறை, அன்பே அருட்பெரும் மெய் அப்படிங்கிற இந்த வாக்கியத்தோட தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, இருக்க எல்லா பொய்யான விஷயங்களுக்கு மத்தியில ஒரு பெரிய உண்மையான விஷயம் எதுனா அன்பு மட்டும்தான் அப்படிங்கிற இந்த விஷயத்த சொல்லி தான் படத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவதா இந்த படத்துல பாத்தீங்கன்னா, arvind swamy தஞ்சாவூர் கிளம்பி போகும்போது அவங்க அப்பா ஒரு அஞ்சாறு பசங்களுக்கு டீச் பண்ணிட்டு இருப்பாரு வீட்லயே. அதுல போர்டில் எதை பத்தி டீச் பண்ணிட்டு இருப்பாருன்னா, கோவலன் பாண்டிங் பத்தி டீச் பண்ணிட்டு இருப்பாரு. அது என்னன்னா, ஒரே எலக்ட்ரான்ஸை மற்ற ஆட்டமும் ஷேர் பண்ணிக்கும், அந்த கெமிக்கல் பாண்டிங் பத்தி தான் டீச் பண்ணிட்டு இருப்பாரு. அதுக்கேற்ற மாதிரியே arvind swamy இங்கேருந்து கிளம்பி தஞ்சாவூர்ல இருக்க karthi யை மீட் பண்ணுவாரு. karthi யோட டி ஷர்ட்ல ஒன் தேர்ட்டி செவன் போட்டிருக்கோம். ஒன் தேர்ட்டி செவனை நம்ம சயின்ஸ் படி பார்த்தோம்னா ஸ்ட்ராங் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ்ன்னு அர்த்தம். arvind swamy எப்போ karthi யை மீட் பண்ணாரோ அப்பத்துல இருந்து அவர் கூடயே தான் த்ரூ அவுட் ஸ்டோரி ஃபுல்லா இருப்பாரு.
இங்க பாம்பு இருக்கா? ஆமாதா, நல்ல பாம்பு, குட் ஸ்னேக்.
அது மூலமா karthi யோட பாண்ட் வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத அந்த ஒன் தேர்ட்டி செவன் மூலமாவும் சொல்லியிருப்பாங்க. மூணாவதா தஞ்சாவூருக்கு வந்த arvind swamy ஒரு கோயிலுக்கு போயிருப்பாரு. கோயில்ல அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது பின்னாடி இருக்க செவுத்துல அன்பிற்பிரியால் அம்மன்னு போட்டிருப்பாங்க. அன்பிற்பிரியால் அப்படின்னா அன்புதான் தெய்வம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். நாலாவதா இந்த ஷாட்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நைன்டி சிக்ஸ் மூவி செம்ம ஹிட்டுங்க. அதுக்கேற்ற மாதிரியே அந்த டீ கடையில நாட்டு பசும்பால் குடிச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ்க்கான போஸ்டர்ஸ்லாம் இருக்கு. இந்த படத்தை எடுத்த சி பிரேம்குமார் அவரே தான் நைன்டி சிக்ஸ் படத்தையும் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அஞ்சாவதா படம் ஃபுல்லாவே முருகனோட ரெஃபரன்ஸ் எல்லா இடத்துலயும் இருந்தது.
முருகா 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 முருகா.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா arvind swamy வீட்டில் இருக்கிறது முருகனாக தான் இருப்பார். karthi யோட வீட்லேயும் முருகனோட ஒரு ஃப்ரேம் இருக்கும். karthi போட்டிருக்க செயின்ல முருகன் இருப்பாரு. அவர் ரிங்ல ஓம்னு போட்டிருக்கோம். arvind swamy ரிட்டன் போறதுக்கு போற டிராவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் டிராவல்ஸ். arvind swamy வேணான்னு சொன்ன அந்த சைக்கிளை karthi யோட அப்பா திருப்பி எடுத்துட்டு வரும்போது ஒரு சைக்கிள் கடை கொண்டு போயிட்டு சரி பண்ணி எடுத்துட்டு வருவாரு. அந்த சைக்கிள் கடையோட பேர் பார்த்தீங்கன்னா முருகன் சைக்கிள் கடை. இந்த மாதிரி த்ரூ அவுட் முருகனோட ரெஃபரன்ஸ் இருக்கும். முருகன் அப்படின்னாலே அழகுதான். முருகனுக்கு இன்னொரு பேரு கூட அழகன்னு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியே karthi யோட பேரு இந்த படத்துல மெய் அழகன்னு வச்சிருப்பாங்க. அடுத்ததா கார்த்திக் arvind swamy இவங்களோட கேரக்டரைசேஷன் பத்தி பார்த்தோம்னா, ஒருத்தர் இன்ட்ரோவர்ட்டாவும் ஒருத்தர் எக்ஸ்ட்ரோவர்ட்டாவும் காமிச்சிருப்பாங்க.
அதான் இங்க பாருங்களேன், சிலப்பாங்களுக்கு ரோஸ்ட், புடலங்காய் உசிலி, ஆமா அடை, அதுக்கு தொட்டுக்க பூண்டு பொடி, இது என்னன்னே தெரியலையே. டேய் வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்கடா, அப்பதான் சாப்பிட முடியும்.
என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, arvind swamy அவருக்கு ரொம்பவே பிடிச்ச அந்த சொந்த வீடு கையை விட்டு போயிருக்கும். அந்த டைம்ல இருந்து சுத்தி இருக்க ரிலேஷன் எல்லாரு மேலேயும் அவருக்கு சுத்தமா நம்பிக்கை இழந்திருப்பாரு. அப்படியே karthi யை பார்த்தோம்னா சம்மர் ஹாலிடேக்கு arvind swamiயோட வீட்டுக்கு தான் ஒன் மந்த் நான் டேரா போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு.
அப்போ karthi arvind swamiயை பார்த்து தான் நிறைய விஷயங்கள் நான் கத்துக்கிட்டேன், நீங்க தான் என்னோட பெரிய இன்ஸ்பிரேஷனு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம arvind swamy வேண்டான்னு சொல்ற அந்த சைக்கிள் karthi கிட்ட தான் வந்திருக்கும். karthi யோட லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா அந்த சைக்கிள் இருக்கும். அந்த டைம்ல இருந்து karthi க்கு சுத்தி இருக்கும் உறவினர்களா இருக்கட்டும் எல்லாரு மேலையும் ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கும். அடுத்ததா படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி பார்க்கலாம். படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டைம் லைன்ல நடக்குது. படத்தோட ஸ்டார்டிங்கே நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல arvind swamiக்கு ஒரு நடந்த ஒரு பிரச்சனையை வச்சுதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த பிரச்சனையினால ஊரை விட்டே போயிருப்பாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தவிர்க்கவே முடியாத ஒரு காரணத்தினால திருப்பி சொந்த ஊருக்கு வர்ற arvind swamy வந்த இடத்துல karthi யை மீட் பண்றாரு. karthi க்கு arvind swamiயை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனா arvind swamiக்கு அவரோட பேரு கூட தெரிஞ்சிருக்காது.
என்ன கண்டுபிடிக்க முடியல தா?
இந்த ரெண்டு கேரக்டர் எப்படி டிராவல் பண்ணாங்க, arvind swamy karthi யோட பேரை எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறது தான் கதை. இந்த படத்துல அன்பை பத்தி தான் த்ரூ அவுட் சொல்லியிருப்பாங்க. அன்பு எப்படிப்பட்டது, எப்படி இருக்கும், ஒரு உண்மையான அன்பு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் கட்டாயமா கொடுக்கும் அப்படிங்கிறத படத்துல ரொம்பவே தெளிவாக காமிச்சிருப்பாங்க.
தான் are you happy? Very happy. நீ ஹாப்பி? Double happy.
Example, எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சீன் பார்த்தீங்கன்னா, arvind swamy ஸ்டார்டிங் ஒரு சாங்கை வந்து ஹம் பண்ணியிருப்பாரு. அந்த பாட்டு என்ன பாட்டு ஹம் பண்ணன்ட்டு arvind swamiக்கே தெரிஞ்சிருக்காது. ஆனால் karthi வந்து மைண்ட்லேயே வச்சிருப்பாரு. ரொம்ப நேரம் கழிச்சு அது என்ன பாட்டுன்னு கூட கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி இந்த பாட்டை தான் நீங்கள் ஹம் பண்ணீங்க அப்படின்ட்டு அவர்கிட்டே சொல்லுவார். அப்போ அந்த ரெண்டு பேருமே அந்த பாட்டை சேர்ந்து பாடுவாங்க. அந்த சீன்லாம் சூப்பராக இருக்கும். என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, கோடை கால காற்றே அப்படிங்கிற அந்த சாங்கை வந்து தான் arvind swamy ஹம் பண்ணியிருப்பாரு. இதை கரெக்டாக karthi ஐடென்டிஃபை பண்ணி ரெண்டு பேருமே இதை பாடிட்டு சைக்கிளில் போவாங்க. அந்த சீன் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள உள்ள கெமிஸ்ட்ரி செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்னா, arvind swamy பஸ்ஸுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு ரொம்ப அவசரமா போயிட்டு இருக்கும்போது நாட்டு பசும்பால் குடிக்கலாம் அப்படின்ட்டு arvind swamiயை கூட்டு போயிட்டு வாங்கி கொடுத்துட்டு இருப்பாரு. அந்த சீன்லாம் செம்மையா இருக்கும். வேணுக்குன்னே பஸ்ஸை மிஸ் பண்ண வச்சிருப்பாரு karthi. நாட்டு பசும்பால் குடிச்சிட்டு இருக்கும்போது பஸ் அவங்க முன்னாடியே அவங்கள கடந்து போயிருக்கும்.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா கேட்டனா?
அடுத்ததா இன்னொரு சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டில் வச்சு karthi arvind swamiட்ட உங்க நம்பர் கொடுங்கன்னு கேட்கும் போது ஃபர்ஸ்ட் டைம் அந்த நம்பரை கரெக்டாக தான் சொல்லியிருப்பாரு. ரெண்டாவது டைம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் போது கடைசியில ரெண்டு நம்பரை வேணுக்குனே மாத்தி சொல்லியிருப்பாரு. இந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்பவே கியூட்டா இருந்துச்சு. படம் பார்த்த எல்லாருமே படம் ஸ்லோவா போகுது, நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த படம் இப்படி ஸ்லோவா தான் போகணும், இப்படி போனாதான் அழகா இருக்கும். எனக்கு படம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
இதே தெற்க கோரையாறு பாமினி ஆறுன்னு இரண்டாக பிரிகிறது. இந்த மூன்று ஆற்றுக்கு நடுவில் மாட்டின்றதாலையும் அதற்கு மேல நீள முடியாததாலையும் இந்த ஊருக்கு நீடாத மங்கலம்னு பேர் வந்துச்சு.
இந்த படத்துல Karthi, Aravind Swamy இவங்க ரெண்டு பேர்த்த தவிர்த்து நிறைய முக்கியமான கேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாரையுமே ரொம்ப லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம்பிள் கருணாகரன் பார்த்தோம்னா, arvind swamy தஞ்சாவூர்ல இருந்து நீடாமங்கலம் அந்த பஸ்ல போயிட்டு இருக்கும் போது அப்போ ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு, நம்ம ஊர்ல தான் ஏன் நல்லவனை வந்து ஏமாளியாவும் கெட்டவனை சாமர்த்தியசாலின்னு சொல்றாங்க அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு. அது ரொம்பவே தாக்கத்தை கொடுத்துருக்கும். ஸ்ரீதிவ்யா அவங்களோட போர்ஷன்ஸ் ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்கும். ஆனால் அவங்களுமே அவங்களோட கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க.
இந்த வருஷம் பூரா வரவங்க போறவங்க எல்லார்கிட்டயும் பேசி தீர்த்துடுவார்.
இந்த படத்தோட பேக் போனே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மியூசிக் தான். நம்மளை கொஞ்சம் கூட போரே அடிக்காமல் எடுத்துகிட்டு போயிருக்கிறது. எந்த இடத்துலையுமே அதோட விறுவிறுப்பு குறையாம இருக்கிறதுக்கு காரணம் அந்த மியூசிக்காக தான் இருக்கும். அதுவும் முக்கியமாக arvind swamy karthi யோட வீட்டில இருந்து சொல்லாமல் கொள்ளாமல் திருப்பி வரும்போது ஒரு சாங் ப்ளே ஆகுங்க, யாரோ அப்படிங்கிற ஒரு சாங் ப்ளே ஆகும். அதை வந்து kamal haasan பாடியிருப்பார். அதை அந்த பாயிண்ட்ல கேட்கும் போது நமக்கே தெரியாமல் நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் வந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். சொந்த ஊருக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம லீவுக்கு போயிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு. இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபியும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிச்ச ஷாட் பார்த்தீங்கன்னா arvind swamy ஒரு நூற்றுக்கணக்கான கிளிக்கெலாம் சாப்பாடு வச்சுட்டு இருப்பாரு. அந்த ஷாட் எல்லாமே அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க. ரெண்டாவதா arvind swamy தஞ்சாவூருக்கு ட்ரெயினில் என்டர் ஆகும்போது டாப் ஆங்கிளில் தஞ்சாவூரை காட்டியிருப்பாங்க. அங்கே உள்ள கோயில், ரயில்வே ட்ராக்கு, இது எல்லாமே சிங்கிள் ஷாட்ல காட்டியிருப்பாங்க. அது ரொம்ப அழகா இருக்கும். இது போக இந்த படம் எப்படிப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாள் நம்ம சொந்த ஊருக்கு போயிட்டு வந்தால் எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ இப்படி ஒரு ஃபீல் கொடுக்குது. இது எல்லாமே meiyazhagan படத்துல நான் பார்த்த விஷயங்கள். இதை தாண்டி நீங்க ஏதாவது நோட் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.